இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் suvarotti வாங்கியிருந்தாங்க. இந்த சுவரொட்டின்றது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சுவரொட்டின்றது வந்து ஹீமோக்ளோபினுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் அதை சுட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலே மேக்ஸிமமாக வந்து மசாலாலாம் போட்டு நார்மலாக ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். அது எப்படின்றத காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் suvarotti வந்து நல்லா மேலே வந்து ஒரு மாதிரி தோல்லாம் இருக்கும், ரத்தமாக இருந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் கழுவ கழுவ லேசாக பிளட்டு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து அந்த ரத்த அணுக்கள் தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுவரொட்டியை வெட்டிக்கலாம். இதை வெட்டும் போது ரத்தம் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து ஒன்றும் யோசிக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி ரெட் கலரில் இருக்குன்னு. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு. நம்ம கையிலலாம் வந்து ரத்தம் ஓட்டின மாதிரி இருக்கும். அது ஒன்றும் இதை வச்சு வச்சு கழுவிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் கழுவக்கூடாது. நம்ம மேல் லேயர் கழுவுறதோடு முடிச்சுக்கிட வேண்டியது. சுவரொட்டியை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு வியர்டாக தான் இருக்கும். பட் ஆனால் இது வந்து ஹீமோக்ளோபின் ரொம்ப நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 மினிட்ஸ் வந்து நார்மலாக ஊறுற மாதிரி ஊறட்டும். ஸோ நார்மலாக நம்ம இது வந்து ஒரு 15 மினிட்ஸாக ஊறிக்கிட்டு இருக்குது. ஸோ இது ஊறினதுக்கப்புறம் லைஸாக ஆயிலில் ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டால் நம்ம டிஷ் ரெடி. ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம், ஏன்னா இது 2 பீஸ் தான். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் போதும். ஆயில் நல்லா சூடாயிட்டு நம்ம மசாலாவில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சுவரொட்டியை சேர்த்துடலாம். இது ஆக்சுவலி ஹீமோக்ளோபினை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இந்த suvarotti வந்து எல்லா கறிக்கடையிலையும் வந்து பயங்கர டிமாண்டாக போகும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆட்டுக்கு ஒரு suvarotti தான். அப்போ வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ஊரில் ஒரு 10 கடை இருந்துச்சு அப்படின்னா ஒரு கடைக்கு ஒரு 3 ஆடு வெட்டினாலும் ஒரு 3 suvarotti தான் ஒரு கடைக்கே இருக்கும். 10 கடைக்கு 30 suvarotti தான் இருக்கும். அதனால் இந்த suvarotti வந்து பயங்கர டிமாண்டு. எவ்வளோத்துக்குள்ள டிமாண்டோ அவ்வளோத்துக்குள்ள ஹெல்த்தி. இதை நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா ஈரலுக்கும் சுவரொட்டிக்கும் ரொம்ப பெரிய அளவில் வித்தியாசமே தெரியாது. ரெண்டும் சேமாக தான் இருக்கும் ஓரளவு. ஸோ நம்ம suvarotti ready ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் தான். இப்போ நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து பார்க்க அப்படியே நம்ம ஈரல் மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸுமே தெரியாது. ஈரல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். சுட்டு சாப்பிட்டா கொஞ்சம் ரப்பரியாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ கொஞ்சமாக பெப்பர் போடணும்.
நார்மல் பெப்பர் தான் அப்படி போட்டு இன்னொரு கார்னிஷிங் இருக்குது. கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக அப்படி கொத்தமல்லி போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய சூப்பரான suvarotti ரெடி. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம்.